இன்றைக்கி Mahanadi யில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது தான். கண்டிப்பாக வந்து காவேரி வந்து விஜயை வந்து சமாதானப்படுத்திடுவாங்க. சமாதானப்படுத்தி கண்டிப்பாக தாத்தாவுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக விஜயை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். அது இந்த வீக்கில் நடக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். இன்றைக்கே நடந்துருச்சுங்க. காவேரி ஹோட்டல்லேயே உட்காந்து விஜய்கிட்ட பேசி நீங்கள் ஓகே சொன்னால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற ரேஞ்சில் கொண்டு போய் சூப்பராக வந்து சமாதானப்படுத்தி அவர் சமாதானமே ஆகலை. அப்படி பார்த்தா காவேரி வந்து கிளம்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து எல்லாருமே வந்து சாரதா கிட்ட சொல்லிவிட்டு, பாட்டிக்கிட்ட சொல்லிவிட்டு, கங்கா கிட்ட சொல்லிவிட்டு எல்லாமே கிளம்புறாங்க. பயங்கரமாக வந்து அங்கே போய் பார்த்தா அன்பு வாசலில் வந்து நிற்கிறாரு. அவருக்கு தனியாக ஒரு மியூசிக் போடுறாங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றது எனக்கு கொஞ்சம் அல்ல இல்லைங்க, அந்த மாதிரி இருக்குது. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு யோசிக்கணுங்க. கண்டிப்பாக நம்ம யோசிச்சு தான் ஆகணும். ஏதாவது பெரிய பெரிய பிரச்சனை வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. காவேரி வந்து நார்மலாக இருந்தாங்க அப்படின்னா எதையும் பார்ப்பாங்க, எதையும் சமாளிப்பாங்க. இது வந்து விஜய்கிட்ட எது சொன்னால் அவர் வந்து தப்பாக நினச்சிருவாரோ, இதனால தான் நான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு. இப்போ ஏற்கனவே வந்து அங்கே உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து பயப்படுறேன் அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து சொல்லியிருப்பார். அப்போ அது வந்து காவேரி வந்து நம்ம விஜய்கிட்ட சொன்னோன்னா அவர் வந்து தேவையில்லாமல் டென்ஷன் ஆவார், நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போவாங்களா என்ன ஏதுன்றது தெரியல. கண்டிப்பாக வந்து அந்த விஷயந்தான் காவேரிக்கு தோணுச்சுன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அன்பு வந்து காட்டும்போது பேக்ரவுண்டில் பயங்கரமாக மியூசிக் போட்டாங்க. விஜய் வந்து பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாரு, நீ எங்கே இருக்க வெளியே போ அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் வந்து இருப்பாரா அப்படின்னு சொன்னால், அங்கே போய் பார்த்தா அஜயும் சேர்த்து உள்ளே கூட்டு வந்து ஆஃபீஸில் பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ண போகிறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. இப்போ இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வந்து வீட்டுக்கு வந்துட்டார். தாத்தாவும் பயங்கர சந்தோஷம், பாட்டியும் பயங்கர சந்தோஷம், எல்லாருமே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. காவேரிக்கு என்ன பிரச்சனையெல்லாம் கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். விஜய்க்கு பிரச்சனையை கொடுப்பாங்களா என்னன்னு சொல்லி தெரியாது. காவேரிக்கு கண்டிப்பாக பிரச்சனை கொடுப்பாங்க, அதுக்கான வேலையை கண்டிப்பாக பார்ப்பாங்க. பசுபதி எங்கெங்கே போனார், பசுபதி வர சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. பசுபதிக்கு பதிலாக வேறு யாராவது வருவாங்களா? அவர் தான் விலகுறன்ற மாதிரி வந்து அவர் சொல்லிகிட்டு இருந்தார். பார்ப்போம் சரிங்களா. பசுபதி இருந்தால் சூப்பராக இருக்கும். பசுபதி கண்டிப்பாக ஒரு பிள்ளைய இது பண்ணதுனால அவர் வந்து பழி வாங்கணும் அப்படின்னு தான் நினப்பார். அதனால் வந்து பசுபதி வருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா. விஜய் காவேரி ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய சந்தோஷங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் வீடு தான் இன்றைக்கி இனிமேல் ஷூட்டிங் ஸ்பாட்டு.